குண்டைத் தூக்கிப் போட்ட கம்பீர்! கோலி, ரோஹித், ஷமி, ஜடேஜாவை ODI அணியில் நீக்க முடிவு! 8 மாத கெடு. இந்திய cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக கவுதம் கம்பீர் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அவர் விதித்துள்ள 5 கட்டுப்பாடுகள் குறித்த தகவல் வெளியே கசிந்துள்ளது. அதில் மூத்த வீரர்களான rohitsharma, viratkohli, Ravindra ஜடேஜா மற்றும் முகமது ஷமியை ஒருநாள் அணியிலிருந்தும் நீக்க அவர் திட்டமிட்டிருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் இன்னும் ஓராண்டில் அவர்களை டெஸ்ட் அணியில் இருந்தும் அவர் நீக்க உள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அவர்கள் நால்வரும் 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கு பின் T20 போட்டிகளில் பங்கேற்க மாட்டார்கள் என BCCI தரப்பில் கூறப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் இந்திய cricket உலகை அதிர வைக்கும் வகையில் உள்ளது. இதன் காரணமாகவே கவுதம் கம்பீரின் பயிற்சியாளர் நியமனம் குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என கூறப்படுகிறது. ஒட்டுமொத்த இந்திய ஆண்கள் cricket அணியின் நிர்வாகத்தையும் தன்னிடம் அளித்துவிட வேண்டும். cricket சார்ந்த இந்திய அணியில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த முடிவுகள் அனைத்தும் கவுதம் கம்பீர் தான் எடுப்பார். அதில் BCCI தலையிடக்கூடாது. குறிப்பாக வீரர்கள் தேர்வில் BCCI தலையிடக்கூடாது என கூறியிருக்கிறார். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக தான் பதவியேற்றால் துணை பயிற்சியாளர்கள், பேட்டிங், ஃபீல்டிங் மற்றும் பவுலிங் பயிற்சியாளர்கள் என அனைவரும் தன் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்வு செய்ய விட வேண்டும் என கூறியிருக்கிறார். 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியின் மூத்த வீரர்களான viratkohli, rohitsharma, Ravindra ஜடேஜா மற்றும் முகமது ஷமி சிறப்பாக செயல்பட்டு கோப்பையை வென்று தர வேண்டும். அதை அவர்கள் செய்யாவிட்டால் அவர்கள் நால்வரையும் ஒருநாள் அணியை விட்டு நீக்க வேண்டும். BCCI அப்போது தலையிடக்கூடாது எனவும் கவுதம் கம்பீர் கட்டுப்பாடு விதித்திருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த 4 வீரர்களும் இந்திய அணியின் அனைத்து முக்கிய ICC தொடர்களிலும் பங்கேற்று வருகிறார்கள். ஆனாலும் இந்தியா கோப்பையை வெல்லவில்லை. அதன் காரணமாக அவர்களுக்கு இந்த கட்டுப்பாடு விதித்திருக்கிறார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இன்னும் 8 மாதங்களில் நடைபெறவுள்ளது. இந்த 8 மாதங்களில் முடிவின் மூத்த வீரர்கள் நால்வரின் எதிர்காலம் என்ன என்பது தெரிந்துவிடும். தனி டெஸ்ட் அணி ஒன்று உருவாக்க வேண்டும். அதாவது ஒரு நாள் அணி மற்றும் T20 அணியில் பங்கேற்கும் வீரர்களுக்கு டெஸ்ட் அணியில் இடம் இல்லை. அதிலும் viratkohli மற்றும் ரோஹித் சர்மாவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஏனெனில் தனி டெஸ்ட் டீம் அமைக்கப்பட்டால் viratkohli மற்றும் rohitsharma ஒரு நாள் அணி மற்றும் T20 அணியிலிருந்து நீக்கிவிட்டு அவர்களை டெஸ்ட் அணியில் மட்டும் ஆடுமாறு கூறுவார் கவுதம் கம்பீர். அதற்காகவே சாம்பியன்ஸ் டிராபி வரை அவர்களுக்கு கெடு அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெறும். அதற்கு இந்திய அணி தகுதி பெறும் பட்சத்தில் அதிலும் இந்திய அணி கோப்பையை வெல்ல வேண்டும். அதில் கோப்பை வெல்ல தவறினாலும் இந்த 4 மூத்த வீரர்களை அதை சுட்டிக்காட்டி டெஸ்ட் அணியிலிருந்தும் நீக்குவார் கம்பீர். அவர் அதை வெளிப்படையாக கூறவில்லை என்ற போதும் அதற்காகத்தான் இவ்வாறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார் என்கிறார்கள்.
கம்பீர் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்ற நாள் முதல் 2027 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பைக்கான பணிகளை துவக்கிவிடுவார். அதற்காக மட்டுமே இனி இந்திய அணி தேர்வு செய்யப்படும். இந்த 5 கட்டுப்பாடுகளும் செயல்படுத்தப்பட்டால் இன்னும் ஓராண்டுக்குள் viratkohli, rohitsharma, Mohammed Shami மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் ஒட்டுமொத்தமாக இந்திய அணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அவர்களை நீக்கவே அந்த கடைசி 3 கட்டுப்பாடுகளையும் கம்பீர் கூறியிருக்கிறார். BCCI இந்த கட்டுப்பாடுகளுக்கு ஒப்புக்கொள்ளுமா என்பதே தற்போதைய கேள்வி.